அந்த இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஒரு ரீல காஃபி டீ அதை பற்றி ஒரு போட்டிருந்தேன் இல்லையா, சுடு தண்ணி கேட்கும்போது நமக்கு எரிச்சல் வருது அப்படின்னு. இதுக்கு வந்து ஒரு 4-5 பேர் வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி சுடு தண்ணி கேட்குறது ஒரு பிரச்சனையா, அது ஒரு குத்தமா, ஏன் இந்த மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. காஃபி டீ போடுற நேரத்தை விட சுடு தண்ணி வைக்கிற நேரம் கம்மி தான், அது நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஒவ்வொருத்தங்களோட உடல்நிலைக்காக அவங்களுக்கு வந்து சுடு தண்ணி கேட்குறதும் தப்பில்லை. பொதுவாக உடம்பு சரியில்லாதவங்க ஒரு வீட்டுக்கு போகும்போது அவங்க கொடுக்குற தண்ணியே சும்மா ஒரு சிப் லைட்டாக குடிக்கிற மாதிரி ஒரு சிப் மட்டும் குடிச்சிட்டு வச்சிடணும். நான்லாம் யார் வீட்டுக்கு போனாலும் நான் அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு நிறையா ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. எந்த தண்ணி குடித்தாலும் எனக்கு எதுவும் பண்ணாது. பட் இருந்தாலும் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து ஸ்டென்ட் வச்சுருக்கிறனால அதிகமான தண்ணி நான் வந்து எடுத்துக்கக்கூடாது, அளவுக்கு அதிகமாக. ஸோ வந்து லிமிட்டாக தான் குடிக்கணும். ஒரு வீட்டுக்கு போகும்போது வந்து அவங்க தண்ணி தராங்க, இல்லை நான் அளவாக தான் குடிப்பேன்னு சொல்ல முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், சும்மா லைட்டாக அப்படியே குடிச்சிட்டு வச்சுருவேன். இல்லை அப்படின்னா வந்து காஃபி டீ தரும்போது நாங்கள் சொல்லியிருக்கோம், எங்கள் வீட்டில் நானும் சரி அவரும் சரி, ஏதோ ஒன்று போடுங்க, ஆனால் எதுவாக இருந்தாலும் ஒரு டம்ளர் மட்டும் போட்டுட்டு ரெண்டு பேருக்கும் பாதி பாதியாக கொடுத்துருங்க, நாங்கள் வந்து ரொம்ப குடிக்க மாட்டோம், அதிகமாக குடிக்கிறத கம்மி பண்ணிட்டோம்னு சொல்லிடுவோம். ஸோ ரெண்டாவது பிரச்சனை முடிஞ்சிச்சு. அவங்க கொடுக்கறதே அரை டம்ளராக தான் இருக்கும். ஓகே, அது எப்படி இருந்தாலும் நம்ம வந்து அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சிட்டு வந்துடலாம். இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, இது வேறு வந்து அந்த நம்ம போடுற காஃபி டீ சொல்கிறோம், ஜஸ்ட் காஃபி டீ தானே, இது ஒரு பிரச்சனை. காஃபி டீ தாங்க உலகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை. அந்த காஃபி வந்து சிலருக்கு டார்க்காக இருக்கணும், சிலருக்கு லைட்டாக இருக்கணும், சிலருக்கு சர்க்கரை தூக்கலாக இருக்கணும், சிலருக்கு அளவாக இருக்கணும், சிலருக்கு கம்மியாக இருக்கணும். இப்போ சொல்லிகிட்டே போகலாம். இதே மாதிரி தான் டீக்கும். ஸோ ஒரு வீட்டில் அவங்க எப்படி அவங்க வந்து வழக்கமாக போட்டுட்ருக்குறாங்களோ அப்படி தான் போடுவாங்க. நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து போட முடியாது. கரெக்டாக நம்ம ஏன்னா நம்ம ஆளுக்கு ஒரு டேஸ்ட் வச்சுருக்கோம். அதனால அவங்க அவங்களுக்கு வர்ற மாதிரி தான் போடுவாங்க. அதை வந்து எதுவும் வந்து காட்டிக்காமல் குடிச்சிட்டு வர மாதிரி இருந்தால் குடிக்கலாம். இல்லைன்னா பெட்டர் நான் காஃபி டீயே குடிக்கிறதில்ல, அதெல்லாம் நான் விட்டுட்டேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு வந்துருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது, யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதுவெல்லாம் எதுவும் இல்லாமல் சுடு தண்ணி தான் வேணும் அப்படின்னு கேட்குறவங்கனால என்ன பிரச்சனைன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. காஃபி டீ போடுறதுல இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குல்ல, அதே மாதிரி தான் சுடு தண்ணியிலும் வர்றவங்க வந்து எனக்கு சுடு தண்ணி மட்டும் ஒரு டம்ளர் கொடுமா அப்படிம்பாங்க. நாமளும் போய் சுடு தண்ணி வச்சுட்டு வருவோம். பொதுவாக ஒரு சுடு தண்ணினா நம்ம வந்து எப்படி வைப்போம், ஒரு குடிக்கிற சூடாக, ரொம்ப சூடும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் ஒரு வாய் பொறுக்கிற சூட்டில் தான் நம்ம பொதுவாக சுடு தண்ணி வந்து எல்லோரும் மனுஷங்க குடிப்போம். அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வருவோம். அதை வந்து இவங்க தொட்டு பார்த்துட்டு சூடு கொஞ்சம் கம்மியாக்குது, இன்னும் கொஞ்சம் சூடாக வேணும்பாங்க. ஒரு சிலர் இருக்காங்க இதை விட இன்னும் கொஞ்சம் கம்மி சூடாக இருந்தால் நல்லது அப்படிம்பாங்க.
இதனால் நம்ம வந்து கிச்சனுக்கும் ஹாலுக்கும் ஒரு 4-5 வாட்டி போயிட்டு போயிட்டு வரணும். அந்த வர்றவங்க வந்து எந்த விஷயத்துக்காக வந்தாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்க கொடுக்குற பத்திரிக்கை எப்போ ஃபங்க்ஷன் என்ன எது எதுவுமே நமக்கு தெரியாது. நமக்கு ஹாலுக்கும் கிச்சனுக்கும் ஓடிட்டு இருக்கிறக்கே நேரம் சரியாக இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஒரு சாதாரண ஒரு டம்ளர் சுடு தண்ணி தான், அதில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் அவங்க வந்து கொடுக்குற தண்ணி நார்மல் வாட்டராக இருந்தாலுமே, நம்ம பச்சை குழந்தை இல்லைங்க, நம்ம யாரும் நார்மல் வாட்டரை வந்து ஜஸ்ட் ஒரு சிப், ஒரே ஒரு வாய் அவங்க கொடுத்தா லைட்டாக வாங்கி வேண்டான்னு சொன்னால் அவங்களுக்கு மனசு சங்கடப்படும். ஸோ நம்ம வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு சிப், நான்லாம் அப்படி தான் பண்ணுவேன். அது மட்டும் குடிச்சிட்டு வைங்க, நீங்கள் குடித்த மாதிரி இருக்கும், நீங்கள் கொஞ்சமாக தான் குடிச்சிங்க, அதெல்லாம் எதுவும் தெரியாது, சும்மா லைட்டாக குடிச்சிட்டு வச்சுக்கலாம். இதுக்கு இவ்வளோ ரியாக்ஷன் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ டீட்டெயிலாக வந்து ஒரு ரீலில் பண்ண முடியாது இல்லையா? ரீலுக்கு டைம் வந்து 1 minute 29 seconds தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளார சொல்ல வந்த கருத்தை வந்து நாம் வந்து சீக்கிரமாகவும் சொல்லணும், அந்த கருத்து வந்து சுவாரஸ்யமாகவும் இருக்கணும், மற்றவங்களுக்கு போயும் சேரணும். அந்த மாதிரி பேசுகிறனால தான் அந்த மாதிரி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியல. பட் அதுக்கான விளக்க வீடியோ தான் இது. ஒரு சுடு தண்ணி, ஒரு டம்ளர் சுடு தண்ணி படுத்தின பாட்டை பாருங்கள். போட்ட ரீல் பற்றாமல் அதுக்கு தனியாக வேறு ஒரு வீடியோ, அது லென்த்தி வீடியோ வேறு பண்ண வேண்டிய சூழ்நிலையாகி போச்சு. ஏன்னா அந்த ரீல் டைமுக்குள்ளார இதை வந்து என்னால் விளக்க முடியாது. இதுதாங்க மேட்ரு, இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு தான் சொன்னேன் இந்த மாதிரி கேட்பாங்க, அப்படி கேட்கும்போது நமக்கு இரிட்டேட் ஆகும் அப்படிங்கிறது. நான் பொதுவாக வெளியே போகும்போது எப்போவுமே வந்து இப்போ எனக்கு நான் சுடு தண்ணி குடிச்சிட்டு இருந்த ஒரு ஒரு அந்த அன்றைக்கி இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா, ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ, அப்போல்லாம் வந்து சாதாரண பச்சை தண்ணி குடித்த உடனே எனக்கு வந்து வாமிட் வர மாதிரி ஆகும். அப்போ வந்து சுடு தண்ணி தான் வச்சுக்குவேன், வச்சு வீட்லேயே அந்த மாதிரி குடிச்சிட்டு இருப்பேன். ஸோ அந்த டைமில் வெளியே போகிற சூழ்நிலை வந்துச்சுன்னா போகும்போது எனக்கு வேணுங்கிற சுடு தண்ணி எடுத்துகிட்டு தான் போவேன். ஒரு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நான் தண்ணி குடிச்சிட்டு தான் உள்ளே போவேன். ஸோ நமக்கு குடிக்கணும் அப்படிங்கிற அந்த டெம்ப்ட் வராது. அவங்களும் குடிக்க சொல்லும்போது ஜஸ்ட் இத்தினோண்டு லைட்டாக அப்படியே குடிச்சிட்டு அப்படி வச்சுட்டு வர்றது தான். இந்த மாதிரி பழகிக்கலாம், நம்மளை நாம் மாற்றிக்கலாம், அடுத்தவங்களை நம்மளால் மாற்ற முடியாது. ஸோ இந்த வீடியோ யார் பார்த்துட்டு இருந்தாலும் இது மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கும் லைஃப்பில் வந்திருக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரி மாற்றிக்கலாம். மாற்றி பண்ணும்போது நம்மளும் கஷ்டப்பட வேண்டாம், சம்மந்தப்பட்டவங்களும் ஹர்ட் ஆக வேண்டாம் இல்லையா? அதுக்கான ஒரு பதிவாக தான் அந்த ரீல் போட்டது. மற்றபடியெல்லாம் வந்து வேறு எதுவும் இல்லை. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.